வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எப்பெல்லாம் அந்த விநாயகர் சதுர்த்தி வருதோ சில பேர் சமூக வலைதளத்தில் விநாயகர் நம்ம ஊர் கடவுள் கிடையாது, அவர் வட மாநில கடவுள், வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடிச்சு விடுவாங்க. உடனே நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய பிள்ளையார்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகருடைய அந்த சிலையுடைய காலம் இருக்குல்ல, அது எவ்வளவோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவ்வளவு பழமையான சிலையாம் நம்ம தமிழகத்தில் இருக்குது. ஓகே, விநாயகர் நம்ம ஊர் கடவுள். ஓகே, எல்லா கடவுள்களும் நம்ம ஊர் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதில் வந்து சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்திக்கு யார் வாழ்த்து சொன்னாங்க, யார் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு. திமுக வாழ்த்து வந்து சொல்லலை. திமுக இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க, சொன்னதில்லை. ஏன்னா பகுத்தறிவுக்கு ஒவ்வாத காரணத்தினால் நாங்கள் வந்து வாழ்த்து சொல்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஓகே, திமுக வாழ்த்து சொல்லலை. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி திமுக வாழ்த்து சொல்ல வேண்டாங்க, ஓகே, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கும், கொள்கை இருக்கும், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் திமுக இப்போ வந்து எதிர்கட்சி கிடையாது, அவங்க ஆளும் கட்சி. முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. முதலமைச்சர் அப்படின்னா அந்த போஸ்ட் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு போஸ்ட். ஓகே, அப்ப முதல்வர் என்ற முறையில் வாழ்த்து சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு பாஜக கேள்வி எழு எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட் இன்னைக்கு நடக்குது. இப்போ வரைக்கும் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ வரைக்கும் வாழ்த்து வந்து சொல்லலை. பாஜக தவெக கிட்ட என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்பாக பக்ரீத் வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல. சரி விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிப்பீங்க அப்படின்னு பார்த்தா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து வந்து இப்போ வரைக்கும் தெரிவிக்கல. அப்ப தமிழக வெற்றி கழகம் ஈக்குவல் டு திமுக. திமுக எந்த ரூட்ல போதோ அந்த ரூட்ல அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் தமிழக வெற்றி கழகமும் போய்க்கிருக்குன்னு நினைக்கிறோம் அப்படின்னு பாஜக இப்போ செக் வைக்க இந்த ஒரு பஞ்சாயத்து வந்து நடக்குதுங்க. ஓகே, தமிழக பாஜகவினர் அண்ணாமலை அவர்கள் விநாயகர் சதுர்த்தி அப்ப போன வருஷம் அவர் வெளியிட்ட ஒரு புகைப்படம், விநாயகரை வந்து வணங்குற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து அவர் ஷேர் பண்ணி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அந்த புகைப்படத்தை இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் பண்ணுறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ண போறாரு, வாழ்த்து தெரிவிக்க போறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாலிமர் இருக்காங்க பார்த்தீங்களா, பாலிமர் வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன நியூஸ் கார்டு? ரெண்டாயிரம் ரூபா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி. டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலமாக ரெண்டாயிரம் ரூபா டிரான்சா டிரான்சாக்ஷனுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி விதிக்க முடிவு. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லையே ஓரளவு உருப்படியான சேனலு அப்படின்னா நம்ம பாலிமரை தான் சொல்ல முடியும். ஓகே, நியூட்ரலான சேனல் அப்படின்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க பரவாயில்ல அப்படின்னா நம்ம பாலிமரை தான் சொல்ல முடியும்.
அப்படிப்பட்ட பாலிமர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் ஆய்வு செஞ்சு ப்ராப்பராக செய்தியை வெளியிட வேண்டாமா? எவ்வளோ முன்னணியான ஒரு செய்தி நிறுவனம் நீங்கள் ஒரு தவறான செய்தியை வந்து போடும்போது அது பொதுமக்கள் மத்தியில் போய் ரீச் ஆயிரும்ல, பொதுமக்கள் பேனிக் ஆயிருவாங்களே அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா வணிக நோக்கத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய சில நிறுவனங்கள் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வணிக நோக்கத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய சில நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களுக்கு தான் இந்த டேக்ஸு. ஓகே, அந்த நிறுவனங்களுக்கு தான் டேக்ஸு. இது இதுக்கும் காமன் பீப்புளுக்கும் எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது. சாமானிய மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்னா அதுல எல்லாம் டேக்ஸ் கிடையாது. வணிக நோக்கத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்குன்னு சில நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களுக்கு தான் பதினெட்டு பர்சன்டேஜ் வரி விதிக்க இன்னைக்கு ஆலோசனை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. ஐம்பத்தி நாலாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இது பற்றி ஒரு டிஸ்கஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் மீது போடப்பட்ட அந்த டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி டேக்ஸு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸு, அதை வந்து தளர்த்தணும், அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் டிமாண்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஐம்பத்தி நாலாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் மீதான அந்த ஜிஎஸ்டி குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன list? Ease of doing business, தொழில் தொடங்க ஏற்ற மாநிலங்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன் பின்னணியில் ஏகப்பட்ட கிரைட்டீரியா இருக்கும். ஓகே, தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதியிலிருந்து ஆரம்பித்து கவர்மெண்டுடைய சப்போர்ட்டு. இப்போ ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நிறுவனம் வருது அப்படின்னா ஏகப்பட்ட கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து அந்த நிறுவனமும் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்படி வந்து அதுக்கு வந்து அந்த வேலைகள் நடக்குது, எவ்வளோ சீக்கிரமாக வேலைகள் நடக்குது, கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அவுட்புட்டு, சைனு, இதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கேரளா வந்து பிடிச்சிருக்கு. Is of doing business மாநிலங்கள் பட்டியலில் கேரளா முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்கு. ஆந்திரா செகண்டு, குஜராத் மூணு, ராஜஸ்தான் நாலு, முக்கியமாக திரிபுரா, வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திரிபுரா டாப் டென்ல வந்திருக்கு. திரிபுரா வந்து அஞ்சு, உத்தரப்பிரதேசம் ஆறு, அந்தமான் ஏழு, ஹரியானா எட்டு, ஒடிஷா ஒம்பது, அஸ்ஸாம் பத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. கேரளா முதலிடம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டாப் டென்னில் வந்து தமிழ்நாடு இடம் பெறலை அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கேள்விப்படுறோம். இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, டாப் டென்னுக்குள்ளே கூட ஒன்றா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப பஞ்சாயத்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.